பச்சளை மருந்து
சித்த வைத்தியமே அவரு,
பெரிய சித்திர.
சித்த வைத்தியம்.
உரியா வருத்த கறி வருத்த கறி இருக்கா? இன்னொன்று இருக்கு, வருத்த கறி கொளுத்த கடாரு. அது இன்னும் நாளைக்கு.
ம் தாங்கள் யாரையா அப்படி சொல்லணும்?
யார் யா நீ? அப்படி கேட்கணும். எதை சொல்ல சொல்ற?
எதை கேட்க சொல்ற?
கேட்கிறத கேட்டேன்னா நான் சொல்றத சொல்லுவேன்.
சொல்ற சொன்னா கேட்கறத கேட்பேன்.
தம்பி
அண்ணே
ஏண்டா என்ன நொன்ன நீ நானும் கூட பிறந்து குரல் வெடுக்கு வெடுக்கு நந்தி போச்சு நொன்னே.
அப்புறம் நீ நானும் கூட பிறந்து தொடுக்குன்னு குடல வந்து போச்சு. இன்னும் தொம்பி.
நான் மேலகவாசி, நான் பிரம்மச்சாரி, நான் ஒரு சித்தன், நான் பொதுநல தொண்டேன்.
நான் ஒரு பூலோகவாசி, நான் ஒரு சம்சாரி, நான் ஒரு கொத்தன், நான் ஊரு பொதுத்துல சொன்னேன்.
தம்பி நாங்களாம் கூடு விட்டு கூடு வாயிறவங்க.
அண்ணே நாங்க வீடு விட்டு மாறு வீடு மாறுவோம்.
விளக்கமா தெரிஞ்சா கிடைக்கும்.
எதுக்கு?
வீடு விட்டு வீடு வாஞ்சா
ஆமா
யார் ஒல்லல் மகதியானை தடவி.
கலிங்க வாரி இருந்தாலும் போய் மதினியால தரணும்னாராம்.
டேய், மதுரையால தடவரவில்லையா, மகதி எனக்கூடிய யானை தடவக்கூடியவன்.
ஓஹோ மகதி.
ஆமா,
ஓ தடவி வந்திருக்கீங்க. ம் நாரதர கல் என் பொண்டாட்டி கூட இப்படி இல்லையே.
நாரத பிரமம். அறிவு கேட்ட பிரம்மச்சாரி உடம்பு அப்படித்தான் யாரு பிரம்மச்சாரி உடம்பு.
சட்டை ஓட்டு வர்றதில்ல,
நான் சட்டம் பண்றது இல்லை யாரையுமே.
யாரும் சட்டை பண்றது இல்ல. நாரத மகரிஷி எங்க இருந்து வர்றீங்க?
மேலூர்ல இருந்து வர்றேன்.
நம்ம ஆள்த்த சொந்தக்காரரே மேலூர்காரரு.
என்ன சொந்தக்காரரு? எந்த மேலூரை சொல்ற?
எந்த மேலூர் நீங்க சொல்றீங்க?
நீ எந்த ஊரை சொல்ற?
நீங்க எந்த மேலூர் சொல்றீங்க?
நான் மேலூரை சொல்றேன்.
அது அந்த கொட்டாம்பட்டி பக்கத்துல.
அதுதான் கொட்டம் என்றால் சேட்டை, கொட்டம் என்றால் சேட்டை, பட்டினா ஊரு. அப்படி சேட்டையான ஊர்ல பிறந்தவன் மச்சனை கொட்டாம்பட்டி சாமிநாதனா. இன்னைக்கு உலக புகழ் வாங்கினவன் கொட்டாம்பட்டி சாமிநாதனா. அதுக்கு ஒரு ரசிகர் வந்து உட்காருவாங்க.
ம்
அங்க இருந்தா வந்திருக்கேன்.
நாரத மகரிஷி ஐயா, தாங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
சொல்லு. கல்யாணம் ஆகாத பிரம்மச்சாரி தம்பி.
ஆகலையா?
இல்ல கல்யாணம் ஆகல, ஆசை இல்ல.
கல்யாணம் ஆகல. ஏன் ஆகல? ஆசை இல்லையா? அப்ப சுத்தமா இல்ல.
மட்டப்பட ஆசை இல்லைன்னா மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை என்ன முபாசம் அறுத்தவனடா.
எனக்கு தெரியும், உங்க முகத்தை பார்க்க நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நீ மூடி அறுத்திருக்கீங்கன்னு.
வெறுத்தவன் வெறுத்தவன்.
வெறுத்தவர். அப்ப மண்ணாசை கிடையாது, பொன்னாசையும் கிடையாது, பொருளாசையும் கிடையாது, எதுவும் இல்ல, சுத்தமா இல்ல.
இல்ல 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 இல்லப்பா. ஆசை இல்லைன்னா பேச்சபடியா?
இது எதுக்கு நமக்கு? நமக்கு வம்புண்டையில பிடிக்காது.
இந்த வம்புண்டா நமக்கு பிடிக்காது.
இப்படி சொல்லியா?
ஏன் சாமி நான் சொல்றேன் கோச்சுக்கிறோம். சுத்தமாவே இல்ல.
ஐயா இல்லையா மடப்படா இல்ல ஆசை இல்லைன்ற விவாச வெறுத்தவன்ற அப்புறம் மறுபடியும் சுத்தமா இல்லையா? சுத்தமா இல்லையா?
இது ரொம்ப கோவப்படுறாரு. இது எதுக்கு நமக்கு தேவையா? ஆசை இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? ஏன் சாமி சுத்தமாவே அறுத்துட்டு
அர்த்தம் காட்டுதாங்க. ஐயா என்னையா மறுபடியும் மறுபடியும்
கொஞ்சம் கூட இல்ல.
டேய் தம்பி, டேய் கோவத்தை பத்தி தெரியாம பேசிக்கிட்டு இருக்க.
இது எதுக்கு நமக்கு என்ன? இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன?
இல்லையா பேச்ச அப்படியா?
ஏன் சாமி போட்டு கூட இல்லை.
ஏ போயா, ஆசை இல்லையா பேச முடியும்.
சரி, அங்க ஆந்த வர கத்திருச்சு. இது எதுக்கு நமக்கு தேவை? ஆமா. ஏன் சாமி சுத்தமாவே இல்லையா?
இல்லையா?
சரி விடுங்க. கல்யாணம் இல்ல, சுத்தமாவே இல்ல,
இல்ல இல்ல ஆமாப்பா, சுத்தமா பண்ணல.
சுத்தம் பண்ணல.
ஏய் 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 ஆசை இல்லையா?
சரி, கல்யாணம் இல்ல,
கல்யாணம் இல்லையா? எத்தனை தடவையா சொல்றது உண்டா?
சுத்தமாவே இல்ல.
ஏதோ அறிவு கெட்டவன வந்ததிலிருந்து அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி, பொண்டாட்டி இல்ல,
பொண்டாட்டி இல்ல.
அப்பாட்டி வச்சிருக்கிய?
ஏன் இல்லையா? அதெல்லாம்
பொண்டாட்டியும் இல்ல, வப்பாட்டியும் இல்ல, புள்ள விட்டாவது இருக்கா?
இல்ல தம்பி.
அப்புறம் என்னத்துக்கு உங்களுக்கு இந்த உசுறு? பொண்டாட்டியும் இல்ல, வப்பாட்டியும் இல்ல, புள்ள ஊட்டியும் இல்ல.
கலகம் பண்ணலாம், கலகம் பண்ணி உலகத்துக்கு சேமத்தை பொதுநல தொண்டனாக இருக்கின்ற எண்ணம்யா.
சரி, பொண்டாட்டி இப்பதான் இல்லையா?
அது ஒரு காலத்துல இருந்துச்சு. ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி, ஐம்பத்தி ரெண்டு
எத்தனை? அடங்கொக்கா மக்கா, எத்தனை பொண்டாட்டி?
ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி
ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி கட்டணும்னு சொல்றீங்களே, ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டியை கட்டி என்ன பால் பண்ண வச்சு நடத்தினியா?
முருகனுக்கு அச்சரமா கொடுத்துட்டேயா.
இப்ப ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி கட்டணும்னு சொல்றீங்கல்ல, இந்த ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டிக்கும் ஆதார் கார்டு வாங்கிருக்கீங்களா?
எதுக்கு அதெல்லாம்?
அது இருந்தா தான் இப்ப
வாங்குறோம் பூஜி, அதெல்லாம் வேணாம்யா,
அதைத்தான் சொல்றேன். ம்
அந்த இதெல்லாம் வேணாம்.
ம் சரி, அது மண்டைக்கு மேல என்ன புடைச்சிருக்கு?
ஆமா, அது வந்து ஜடா மகுடம்யா.
கடா மகுடமா?
ஏய் ஜடா மகுடம்டா மடப்பட
ஆ சரி, சடா மகுடம்.
ஜடா மகுடம்யா
அசல எனக்கு பார்க்க பார்க்க ஒரு நோக்கம் உண்டாகுது.
வரும்டா அவனுக்கு.
சரி இருக்கட்டும். அப்ப அப்பா பேரு?
பிரம்மா.
உங்க அப்பா பேரு தான் குருமாவா?
டேய், அது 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 புரோட்டாக்கு ஊத்தி சாப்பிடுறியா சப்பாத்திக்கு? எங்க அப்பா பிரம்மாயா.
பிரம்மாவா? சரி, அப்பாவுக்கு என்ன வேலை?
எங்க அப்பா வந்து படைக்கிறார்கள்.
எந்த படப்பு?
டேய், படப்பு வியாபாரம் இல்லையா? ஏய், என்ன படப்ப என்ன சொல்றத பூரா விரட்டி விட்டுக்கிட்டு நிக்கிற. டேய், எங்க அப்பா வந்து படப்பு வியாபாரம் இல்லையா? படைக்கக்கூடிய ஓர் அறிவு, இரண்டு அறிவு, மூன்று அறிவு, நான்கு அறிவு, ஐந்து அறிவு, ஆறு அறிவு, ஏழு அறிவு எனக்கூடிய அத்தனை ஜீவனையும் படைப்பது எங்க அப்பாயா.
உங்க அப்பா எல்லாத்தையும் படிக்கிறது உங்க அப்பா.
எங்க அப்பா தான்.
சரி இருக்கட்டும். உன் நோத்தா வேறு
நல்ல மரியாதையா இருக்க. எங்க அம்மா சரஸ்வதி.
யாரு?
சரஸ்வதி.
அட நொக்கால ஓலியா.
ஏய், என்னையா சொல்ற?
ஏ நீ சரஸ்வதி மகன் தானே?
சரஸ்வதி மைந்தாப்பா.
என் மச்சினந்தே.
டேய், அறிவு கெட்டவனே, யார போய் மாமே மச்சான் உறவு கொண்டாடிக்கிட்டு இருக்க? வேண்டா, எங்கம்மா சரஸ்வதியை உனக்கு எப்படியா தெரியும்?
நிப்பாட்டுங்க. என்ன பெரியதை பேசுறீங்க? சரஸ்வதி யாரு?
யாரா?
என் ஐத்த,
சி,
என் மாமன் பொண்டாட்டி, என் ஐத்த சரஸ்வதி.
யாரு?
உங்க அம்மா எங்க இருக்கு?
எங்க அம்மா வந்து உன் வாயில இருக்கு.
என் வாய் என்ன கக்கூசா?
இல்லப்பா, எல்லாருடைய நாவிலும் அமர்ந்து கல்வி ஆற்றலை தருபவள்.
அட சும்மா அறியா, நீ எல்லாம் வந்துட்ட அங்க இருந்து. உங்க அம்மா ஒரு சரஸ்வதியா? உங்க அம்மா சரஸ்வதி எங்க இருக்கு தெரியுமா?
எங்க இருக்கு?
திருவாடனை பஸ் ஸ்டாண்ட்ல பருத்தி பால் வித்துக்கிட்டு இருக்கு.
சி, அறிவு கெட்டவனே, அது யாராவது எங்க அம்மா பேரை வச்சுக்கிட்டு பருத்தி பால் காய்ச்சி விற்பாங்கயா? எங்க அம்மா கல்விக்கரசியா, கலைகளுக்கெல்லாம் அதிபதி.
பெரிய ஒரு புண்ணியவன் நாரதர் மகரிஷி. இன்னைக்கு எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்திலே செயற்குழு உறுப்பினர், அதை போல பல மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கும் நாடக ஆசிரியருமான எனது அன்பப்பா செல்வமணியஸ் அவர்கள். இதுக்காக பெரிய வாத்தியாரா இருந்தா நான் விட்டுட்டு போயிருவேன் நினைக்கிறியா?
அப்போ நீங்க வாத்தியாருன்றனால நீங்க விட்டுட்டு போக மாட்டீங்க.
ம்,
நீங்க சொன்ன மாதிரி நீங்க தான் சொல்றீங்க பெரிய வாத்தியாரு பெரிய வாத்தியாரு நாடக ஆசிரியர். அமுட்டு பையனும் பாட வாங்க வரைக்கும் கையை பிடிக்கிறான், காலை பிடிக்கிறான், எதை எதை பிடிக்கணுமோ அமுட்டே பிடிக்கிறான்.
ஆமா, கடை கடைசியில காலை வாரிடுறாங்க.
பத்து நாடகத்துல முத்துவல்ல வேஷம் போட்டானாக்கா வாத்தியாராவது விளக்கணையாவது மதிக்க மாட்டேங்கிறான். அந்த ஒரு இடத்துக்கு வரந்தட்டிக்குனால வாத்தியாரக்கா கொடுக்க பிடிச்சிக்கிட்டு ஒரு இடத்துக்கு வந்துட்டானாக்கா அது இந்த கலியுகத்தினுடைய தர்மம் என்னமோ. சரி இருக்கட்டும், அவன் மதிக்கிறான் மதிக்கிறான், நம்ம கிட்ட வர்றான் போறான். எல்லா மாணவர்களும் நல்லா இருக்கட்டும். காலைக்கு சும்மா தீர்க்காயசா அவன் பாடுகை எங்கிட்டாவது ஒரு மூலையில நாடகாடி நான் நல்லா பழைக்க நல்லா பழைக்கட்டும்.
நல்லா இருக்கணும். அனைத்து மாணவர்களும் நம்ம மாணவர்களும் எல்லாம் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
சங்கரம் போட்ட பிச்சை நல்லா வாழட்டும்.
சார்
ஆமா
ஆ சரிங்க சரி. இப்ப நாங்க கேக்குறேன், எல்லாத்தையும் படைச்சது உங்க அப்பா உங்க அப்பான்னு சொன்னீங்கல்ல, எண்பத்தி நாலு லட்சம் ஜீவதையும் படைக்கிறது யாரு?
ஆமா, எங்க அப்பா தான் படைச்சாரு.
உங்க அப்பா தான். இப்ப நான் கேக்குறேன், இந்த கோயில் என்ன சாமி?
அது முனியாண்டி சாமி போல.
முனியாண்டி தான். என்ன முனியாண்டி?
என்ன முனியாண்டி யாருக்கு தெரியும்?
நல்ல முனீஸ்வரர்.
ஓ, யாரையும் அடிக்க மாட்டாரு. ஆ
இப்ப நல்ல முனீஸ்வரன் சொல்லி அவருக்கு திருக்கோயில் கட்டி வச்சிருக்காங்க, அவருக்கு உருவம் வச்சிருக்காங்க.
ஆ
இதே போல உங்க அப்பாவும் படைச்சிருக்காரு, நானும் எத்தனையோ தெய்வத்தை போயிருக்கேன். ஆனால் உங்க அப்பன் படைச்சதுல, பிரம்மா படைச்சதுல மூணு தெய்வம் எல்லா தெய்வம் காளியம்மான்னு ஆடுது. நீங்க சொன்னீங்க, வந்ததுமே நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். விநாயகர் சாமி மட்டும் ஏன் ஆட மாட்டேன்னுது? முனியாண்டின்னு ஆடுறாங்க, கருப்பசாமின்னு ஆடுறாங்க, காளியம்மாண்டு ஆடுறாங்க, ஐயனாருன்னு ஆடுறாங்க அப்படின்னு எல்லா சாமியும் சொன்னீங்க.
பிள்ளையார் சாமி
விநாயகருக்கு மட்டும் ஏன் சாமி ஆடலன்னு கேட்டீங்கல்ல. ஆனா குளத்தங்கரையிலையும் ஏன்னா அங்க குண்டியல் இடத்துலயும் உட்கார வச்சு போடுறாரு அப்படி அதை எல்லாமே கேட்டுக்கிட்டு இருந்தேன். இருந்த போதிலும் ஆனா உங்க அப்பா வந்து மூணு தெய்வம் படைச்சார். அது என்னன்னா, நான் கேட்கணும் கோவிச்சுக்க கூடாது சாமி,
கேளியா?
பொட்டே வைக்க முடியாது. அந்த சாமியோட பேர் என்ன? எல்லா உருவம் சாமிக்கு வந்து எல்லா உருவம் இருக்கு, சாமியும் பார்க்கிறோம், எல்லாத்தையும் பார்க்கிறோம். ஆனால் ஒரு தெய்வத்துக்கு பொட்டே வைக்க முடியாது. அந்த சாமி பெயர் என்ன? இன்னொன்னு, ஆடைய உடுத்த முடியாது. துணிமணி, ஆடைன்னா தெரியாதுல்ல உங்களுக்கு, துணிமணியை உடுத்த முடியாது. அந்த சாமியோட பெயர் என்ன? குண்டியே கழுவாது. அந்த சாமியோட பெயர் என்ன?
ஏண்டா நாட்டுல எத்தனையோ கேள்வி இருக்கு, அதை விட்டு விட்டு பொட்டு வைக்காத சாமி, ஆடை உடுத்தாத சாமி, கழுவாத சாமின்னு இருக்குன்னு. ஏண்டா நீ யாரியா? உன் பேர் என்ன?
என் பேர் வீரத்தவன்.
உங்க அப்பா பேர் என்ன?
பொட்டு வைக்காத சாமி வேறு,
உங்க அப்பா பேர் என்னன்னு சொல்லியா?
பொட்டு வைக்காத சாமி.
அடா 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 தம்பி, மழை பொழியுது.
சரி,
அந்த மழைக்கு என்னன்னு சொல்லுவோம்? வர்ண பகவான். அதுவும் சாமி தான். மழை பெய்யுதுல, அது வர்ண பகவான். அதுக்கு பொட்டு வைக்க முடியுமா? பொட்டு வச்சா நிக்குமா? அதான் பொட்டு வைக்காத சாமி.
இந்த துணிமணி உடுத்த முடியாத சாமி.
அக்னி பகவான் யாகம் வளர்க்குறோம், அக்னியை வளர்க்குறோம், அதுக்கு துணியை கட்டி விட்டா அந்த துணியை நிற்குமா? எரிஞ்சு சாம்பலா போகும். அப்ப ஆடை உடுத்த முடியாத சாமி அக்னி பகவான்.
இந்த குண்டி எழுவாத சாமி.
சி, அதாப்பா நாய் வைர பகவான். அது வைர பகவான் தான், அதுவும் சாமி தான். அது நரார கழிச்சுட்டு எங்க போய் கழுவுது? சரியா?
பரவாயில்ல.
எல்லா புகழும் என் குருநாதருக்கே. நீங்க உங்க அப்பா பேரை கேட்டேன்,
நம்பி
ஆலோலம் சொல்லு சத்தம் கேட்டுச்சேன்.
என் தங்கை வள்ளி.
நான் கேட்கிறேன்,
ம்
மண்ணுக்கடி மண்ணுக்கடி, வீட்டுக்கு நுனி,
ம்
மாட்டுக்கு நடு, மாட்டுக்கு நடு, மண்ணுக்கு அடி, வீட்டுக்கு நுனி.
அடி மண்ணுக்கு ம்
அதை எப்படி சொல்லலாம்? எப்படி சொல்லலாம்? நான் சொல்றது மண்ணுக்கடி,
மண்ணுக்கடி.
மாட்டுக்கு நடு, வீட்டுக்கு நுனி.
ம்
இது என்னையா?
நான் தான் பேரை சொல்லிட்டேன், வந்தாச்சு. அடுத்த ஆளை சந்திக்கிறேன் நீங்க.
அதுக்கு தான் வந்திருக்கேன், சந்திக்க தான் வந்திருக்கேன். இதுக்கு விளக்கத்தை சொல்லிட்டு ஆளை கூப்பிடியா?
ம் யார் ஒருத்தி இருக்கா,
சரி இருக்கட்டும்.
அவளை கூப்பிடுறேன்.
அதை கூப்பிடுறதுக்கு முன்னாடி நான் கேட்டதுக்கு விளக்கத்தை சொல்லிட்டு கூப்பிடு, இல்லைன்னா தெரியலன்னு சொல்லு.
தெரியலேன்னு சொல்றத வேற ஆள்கிட்ட வச்சுக்கிறேன்.
அப்புறம் சொல்றேன் இல்ல, அப்ப சொல்லியா?
ஐயா, அடி மண்ணுக்கு, நுனி வீட்டுக்கு, நடு மாட்டுக்கு. என்ன பெருசா கண்டுபிடிங்க? நீங்க விவசாயின்னு சொல்லையிலே நான் புரிஞ்சுக்கிட்டேன். அடி மண்ணுக்குன்னா அதுக்கு அப்பயே சொல்லி வச்சிருக்காங்க, ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லியிருக்காங்களே. இப்போ ஒரு விவசாயம் பெருகணும்னா ஒரு நாத்தை புடுங்கி இந்த நெல்லுல நம்ம பூமியில நடுறோம். அப்ப அது விளைஞ்சிருச்சுன்னா அந்த மண்ணு சொல்லிச்சான், ஏண்டா பூராத்தையும் கொண்டு போயிருங்க, எனக்கு என்னடா விட்டுட்டு போறீங்க அப்படின்னு சொல்லையில அப்பதான் மனுஷன் சொன்னாலாம், என் மாமா ஆத்தா நீ எனக்கு விளைஞ்சு கொடுத்துருக்க, அதனால உன்னை நான் சும்மா விட்டு போக மாட்டேன், ஒரு அடினாலும் உனக்கு விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கருது அறிக்கையில மனுஷன் அறுத்தாலும் சரி, இன்னைக்கு இயந்திரம் அறுத்தாலும் சரி, அதான் ஒரு தாள் விடுறோமா ஒரு அடி, அதே அடி நீ விளைஞ்சு கொடுத்தா ஒரு அடி மண்ணுக்கு, அடி மண்ணுக்கு நுனி வீட்டுக்கு அப்படின்னா அந்த நுனி முனியில இருக்கிற போற நெல்லை புற எங்க கொண்டு வரோம்? நம்ம வீட்டுக்கு. நடு மாட்டுக்கு அப்படின்னா என்ன? அந்த நடு மாட்டுக்குன்னா அந்த கருது அடிச்சு உதவியாச்சுன்னா அந்த வைக்கல் பூரா மாட்டுக்கு. என்னப்ப
கைக்குடியா?
என் கருத்து எங்க சுத்தினாலும் எங்க சவிக்கணும்னு விவசாயிக்குள்ளதான், விவசாயத்துக்குள்ளேயே தான் நான் திணிப்பேன். ஏன்னா விவசாயியை நான் ரெண்டு கண்ணால் மடிக்கக்கூடியவன். இருக்கட்டும், நல்ல பதில். வள்ளியை கூப்பிடுப்பா.
அதுக்கு முன்ன ஏழு ஒருத்தர் இருக்கிறா.
உன் ஆளையும் கூப்பிடியா? அந்த வந்துருச்சு, கூப்பிடியா?
என்ன ஒவ்வொரு ஆளா உள்ள கிடந்து வருது? எங்க ஏன் பொண்டாட்டி வீட்டுல தூங்கி இருப்பாள் நேரம். சே இருக்கட்டும், இருந்தாலும் ஏழை கூப்பிட்டு, சாமி ஐயா சாமி இங்க வாங்க ஐயா, ஒரு சிறிய விஷயம் நான் கேட்கறேன்னு கோச்சுக்கிற மாட்டீங்களே.
என்னப்பா? ஆ
ரொம்ப நாளா நீங்க சொல்றீங்க, நான் கேட்க மாட்டேன்றேன்.
ஆ சரி சரி, அதுக்கு என்ன செய்யணும்ன்ற?
நீங்க சொன்னதை விட்டுட்டேன், ஒன்ன விட்டுட்டேன், இன்னும் ஒன்ன விட முடியல.
சரி சரி, அதுக்கு என்ன செய்ய சொல்ற?
ம்
ம்
அதனால என் பொண்டாட்டி இருக்காள, நீங்க நல்ல மனுஷன், ரொம்ப புண்ணியவன், எதை கேட்டாலும் செய்யக்கூடிய மனுஷன்.
ஆ ஆ சரி
அதனால இந்த ஒரு ரெண்டு வாரமா இடியா இரியா இந்த ரெண்டு வாரமா நல்லா படுத்திருந்தா,
ஏய் சொல்ற அதனால
சரி ஆ
மல்லாக்க படுத்திருந்தா. இந்த ரெண்டு நாளா என்னன்னு தெரியல, உரிச்சாச்சே படுத்துக்கிட்டா.
அப்புறம் என்ன சொல்ற?
ஆ
அதனால நான் வந்து சும்மா உங்களை சும்மா அனுப்பிவிட மாட்டேன். ஒரு ஐநூறு ரூபா தர்றேன், லேசா பிரட்டி விட்டா.
ஆ ஆமாடா, நல்ல வேலையில நாரதருக்கு. ஏடா அது ஓரச்சாச்சி படுத்தானா, குப்பரைக்காரன் படுத்தானா, மல்லாக்காரன் படுத்தானா, எனக்கு இல்லையா? ஓம்பாடு அவபாடு என்னமோ செஞ்சுட்டு போ, எனக்கு தெரியாது.
அஞ்சு நாள் ஆச்சு
சரி, அஞ்சு நாளா ஆச்சு,
வரமாட்டேன்றா.
அஞ்சு நாள் ஆச்சு வரலைன்னா அந்த மாத்திரை பேரை எழுதி விடுறான்.
ஏய் அந்த ஐநூறு ரூபாய் ஏன்ட்ட கொடு.
சரி கொடுத்து இப்போ வர்ற வர்ற அடியே
அந்த ஐநூறு ரூபாய் ஏன்ட்ட கொடு, நான் பிரட்டி உருட்டி விடுறேன்.
துதுவலையில் இறைச்சி கொண்டையில தான் நினைச்சு மாமங்கூட பேச போற மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்கு குண்டை விட்டு வெளியே வந்து ஓ முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் மாமே வந்த எந்திரிச்சு நிக்கணும், அந்த ரப்பை நூறு செய்ய மாமனுக்கு தொண்டுதான் செய்திடணும். நாங்க தாயி ஊத்தாயி மாமனை தடவி கட்டிக்கணும். தூதுவளையில இறைச்சி கொண்டையில தான் நினைச்சு மாமன் கூட பேச போற மணிக்கணக்கா. நாள்தோறும் காத்திருந்தேன், நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் மாமா உனக்காகத்தான். நான் கூட மனசு போல ஆசை வளர்த்துக்கிட்டேன் உன்னை பார்த்துதான் மாமா உன்னை பார்த்துதான். அட இத்தனை நினைப்பு என் மேல இருந்து எட்டி போகலாமோ? கட்டுப்பாடு என்ன கட்டிக்க முன்னாடி ஒத்துக்கொள்ளலாமோ? நான் எத்தனை நாள் இப்படி நான் எங்கிறது? பொட்டு வச்சு பூ முடிச்சு நான் இருக்கிறதோ, தூதுவளையில இறைச்சு கொண்டையில தான் நினைச்சு மாமன் கூட பேச போற மணிக்கணக்கா. ஊர் தூங்கு வேலையில நான் தூங்க போவதில்லை, ஒன்னாலதான் மாமா ஒன்னாலதான். யார் பேச்ச கேட்டாலும் உன் காதல் கேட்பதெல்லாம் ஓ பேருதான் மாமா ஓ பேருதான். அட இத்தனை நினைப்பு என் மேல இருந்து எட்டி போகலாமோ? கட்டுப்பாடு என்ன கட்டிக்க முன்னாடி ஒத்துக்கொள்ளலாமோ? நீ உத்தமிட்டா மோசம் என்ன வந்தாகோ? நான் சங்கமிட்டா ஓ நிலைமை என்னாகோ? தூதுவளையில இறைச்சு கொண்டையில தான் நினைச்சு மாமன் கூட பேச போற மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்க கூண்ட விட்டு வெளியே வந்து உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா.
இங்கே
இங்கே டான்ஸுக்கு நடிக்கும் சத்யபிரியா அவர்களுக்கு பொன்னாடையை போட்டுக்கிறேன்.
டான்ஸ் அடிக்கும் மனைவியைச் சேர்ந்த சக்தி விளக்கு விழாக்கண் சார்பாக பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகின்றார்கள்.
எங்கள் பொன்னாடுபடுத்தி கௌரவப்படுத்திய ஊர் பொதுமக்களுக்கும் எம் சாரும் எங்கள் நாடக அமைப்பாளர் ராணி மைசெட் சாரும் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஒரு ஆத்தாவாவது எந்திரிச்சு அடிக்கிறீங்களா அவனை? பூரா சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்களே.
வந்தானே
யாருக்குமே கம்பு காத்த இருக்கான உள்ள
இந்த
நல்லா நல்லா கேட்ட.
அப்ப தண்ணி ஊத்தி அந்த கிழமைய அப்ப வந்து பாரு.
இன்னும் படுக்கலையே. அப்பதான் காதுல தண்ணி ஊத்தி விட்டா இன்னும் படுக்கலையே. அவர் மறுபடியும் எந்திரிச்சான்.
ஏய் எந்திரிச்சு உட்காரு.
ஏய் எந்திரிச்சு உட்காருப்பா,
அந்த அண்ணன் நீ தண்ணி ஊத்துற கூட பாத்தாரா? டேய்
ஏய் பாரு பாரு.
முழிச்சுக்கிட்டு தானே இருக்கேன்.
உட்கார முடியாது.
நீ எங்க மறுபடியும்
பாப்பா, நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழுகலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழுகலாமா? நீங்க பொம்பளைங்க பாதப்பட்டு நீங்க பொம்பளைங்க பாதப்பட்டு நீங்க மயங்கி நிக்கலாம்.
சமீலோ சமீலோர் உண்மை சாமி, சமீலோ சமீலோர் உண்மை சாமி, சன்னாசி போல வந்த பிரம்மச்சாரி, சம்பு சங்கர மோதேவா சம்பு சங்கர குருதேவா சம்பு சங்கர மோதேவா சம்பு சங்கர.
நல்லா இருமா, நல்லா இருமா, நல்லா இருமா. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். ரெண்டு பேருமே ஆடி பாட வரவேற்பு கொடுத்தீங்க. உங்க வரவேற்பு மிக்க மகிழ்ச்சி, மனமகிழ்வு. வள்ளியை கூப்பிடுங்கப்பா.
தங்கச்சி, அட தங்க பிள்ளை, எரிஞ்சுங்களா நிறைய.
நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல, நாணந்த ஆனந்தம் பின் சொல்ல.